வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. January two thousand two thousand two Anboli தமிழில் வெளிவந்திருக்கக்கூடிய சுலபமான பயிற்சி முறை அப்படின்னு சொல்லி நம்முடைய மன வளக்கலையின் சிறப்புகளை பற்றி சுவாமிஜி அவர்கள் விவரிக்கிறார். அந்த கால கட் அந்த காலத்துலலாம் என்ன அப்படின்னா, குண்டலினி சக்தியை எழுப்புறதே மிகப்பெரிய கடினமான ஒரு விஷயமாக இருந்தது. மந்த்ரா சாண்டிங் மூலமாகவோ பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில மூச்சு பயிற்சி முறைகளின் மூலமாகவோ குண்டலினி சக்தியை மேலே கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார்கள். அதில் நிறைய உடல் நல பாதிப்புகள் ஏற்பட்டது, மனநல பாதிப்புகள் ஏற்பட்டது. ஏன்னா மேலே கொண்டு வரும் பொழுது இடையில ஏதாவது ஒரு கேந்திரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு மையம், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஏழு மையங்களில் ஏதாவது ஒரு மையத்தில் வந்து ஏதாவது ஒரு பிளாக் ஏற்பட்டாலோ அல்லது தவ கனல் மிகுதியாகி அதனால் உடலால் தாங்க முடியாமல் போகும் பொழுதோ பல்வேறு விதமான சிக்கல்களை அனுபவித்தார்கள். அதனால் குண்டலினி யோகம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்றதல்ல அப்படின்னும், முக்கியமாக பெண்கள் செய்யவே கூடாது, பெண்களுக்கு குண்டலினி யோகங்கிறது சுத்தமாக ஒத்தே வராது அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட்ஸ் எல்லாம் இருந்துட்டு இருந்தது. அதை நம்ம சுவாமிஜி அவர்கள் ரொம்ப எளிமைப்படுத்தி எளிய முறை குண்டலினி யோகத்தை நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய மன வளக்கலையில் மூலாதாரத்திலேருந்து குண்டலினி சக்தியை தொட்டு உணர்த்துறோம் ஆசிரியர்கள், தொட்டு மேலே கொண்டு வராங்க. இது எளிய முறை குண்டலினி யோகம்னு சொல்கிறதுனால முழுமையான பலன் தராது அப்படிங்கிறது கிடையாது. முழுமையான பலனை அளிக்கக்கூடிய சிம்பிளிஃபை பண்ணப்பட்ட ஒரு மெத்தடாலஜியை சுவாமிஜி அவர்கள் நமக்கு கொடுத்துருக்காரு. நமக்கு தவம் இருக்குது, அறநெறிகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தத்துவங்களை சுவாமிஜி அவர்கள் விளக்கியிருக்காரு. காயகல்ப பயிற்சி அப்படிங்கிறதன் மூலமாக நமது குழந்தைகள் உடல்நலம் மன வளம் பெற்றவர்களாக உருவாகுவதற்கு திருமணத்துக்கு முன்னரே பெண்ணோ ஆணோ காயகல்ப பயிற்சி எடுத்துக்கொள்ளும் பொழுது அவர்களுடைய குழந்தைகள் நல்ல முறையில் சிறப்பான குழந்தைகளாக பிறக்கிறாங்க. நல்ல முறையில் வாழ்க்கையில் உயர்வ உயர்வதற்குரிய விஷயங்களோடு பிறக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த மனவளக்கலை எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் இந்த கட்டுரையில் விவரிக்கிறார்.
சுலபமான பயிற்சி முறை. நமது மன வளக்கலை மன்றத்தில் தவம் இருக்கிறது, அறம் இருக்கிறது. மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்து இறைநிலை தெளிவு பெற்றுக்கொள்வதற்கான பயிற்சி முறைகள் உள்ளன. இங்கு ஒவ்வொரு குடும்பமும் நம் மன்றத்தில் சேர்ந்து மன வளக்கலையை நல்ல முறையிலே பயிலலாம். நம் மன்றத்தில் சொல்லித்தரப்படுகின்ற காயகல்ப பயிற்சி என்பது ஒரு பொறுப்புள்ள பயிற்சி, குடும்பத்துக்கு உயர்வு தரும் பயிற்சி. நமக்கு பின்னால் வரக்கூடிய குழந்தைகளை நல்ல குழந்தைகளாக, உடல் நல மன வளம் வாய்ந்த குழந்தைகளாக பெற்றெடுத்துக் கொள்வதற்குரிய மிக நல்ல பயிற்சியாக இந்த எளிய முறை காயகல்ப பயிற்சி விளங்குகின்றது. உடல் முழுவதும் உயிர் இருக்கிறது என்று எல்லோருக்கும் தெரிகிறது. ஏனென்றால் எங்கே தொட்டாலும் உணர்வு உண்டு. அந்த உயிர் சக்தி உடல் முழுவதும் இருந்த போதிலும் ஓர் இடத்திலே மையம் கொண்டுதான் அதனால் இயங்க முடியும். அந்த மையம்தான் மூலாதாரம். அந்த உயிர் சக்தியானது மூலாதாரத்திலே இருக்கின்ற வரையிலே அங்கே இருந்து மேலே கொண்டு வந்தாலொழிய உலக விவகாரங்களிலிருந்து மனதை விடுவிக்க இயலாது. அவ்வாறு மேலே கொண்டு வருவதற்கு முன்பெல்லாம் நீண்ட காலம் ஆயிற்று. பிராணாயாமத்தின் மூலமாகவோ மந்திரத்தின் மூலமாகவோ நமது முன்னோர்கள் பயிற்சி செய்யும் பொழுது நீண்ட காலம் ஆயிற்று. பயிற்சியும் கடினமானதாகவே இருந்தது. எனவே இந்த பயிற்சி குடும்ப வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு ஏற்புடையது அன்று என்றும் பெண்களுக்கு வேண்டவே வேண்டாம் எனவும் தவறான முடிவுகள் உருவாகி அதன் விளைவாக ஓர் அரிய வாழ்க்கை நெறி மக்களுக்கு கிட்டாது போனது. இந்த நிலைமையை நாம் முழுவதுமாக மாற்றிவிட்டோம். குடும்ப வாழ்க்கையை வளப்படுத்தும் வகையிலே கணவன் மனைவி இருவரும் யோக பயிற்சி ஏற்க எல்லா வசதிகளையும் நாம் ஏற்படுத்தி இப்பொழுது கிட்டத்தட்ட லட்சம் பேர்கள் பழகி பயன் பெற்று வருகின்றனர். அவர்களுள் பெண்கள் முப்பதாயிரம் பேர்களாவது இருப்பார்கள். மேல்நாட்டிலே நமது பயிற்சி முறையில் உள்ள பெண்கள் அதிகம், ஆண்கள் குறைவு. இங்கோ பெண்கள் குறைவு, ஆனால் எதிர்காலத்திலே ஆண்களின் எண்ணிக்கைக்கு ஈடாக பெண்களும் வந்து விடுவர். ஆங்காங்கே மக்கள் வாழக்கூடிய ஊரில் தெருவில் ஐம்பது பேர் இருந்தாலும் கூட ஒரு சிறு கிளை மையம் ஏற்படுத்தி கொள்ளலாம். அங்கே நாள்தோறும் அன்பர்கள் கூடி காலையில் இருபது நிமிடம், மாலையில் இருபது நிமிடம் நிமிடம் தவம் செய்யலாம். நல்ல தத்துவங்களை விளக்கி வைக்கலாம். வாழ்க்கை அனுபவங்களை எல்லாம் பரிமாறிக்கொள்ளலாம். இத்தகைய சங்கத்தை ஏற்படுத்துவதற்கு நம்மால் இயன்ற உதவியை நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டும். வளரும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதற்கு எண்ணிறந்த ஆசிரியர்கள் தேவை. இப்பொழுதே ஆயிரக்கணக்கில் ஆசிரியர்களை தயார் செய்து வைத்திருக்கிறேன். இன்னும் மேலும் மேலும் வரக்கூடியவர்கள் தாங்களும் பிறருக்கு கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர் பயிற்சியை அவர்களும் பெறலாம். அந்த அளவிலே விரிவான ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். நாம் செம்மையாக சீராக நமது இயக்கத்தை வெற்றியோடு நடத்துவோம். மனித குலம் உய்யட்டும். நம்மை விட்டால் உலகத்தை பற்றி சிந்திக்க உலகத்தில் வேறு ஆளும் இல்லை, இயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி சுவாமிஜி அவர்கள் மனவள கலைஞர்களாகிய நாம் உலகத்தை பற்றி நல்ல முறையில் சிந்தித்து உலகத்தை நல்ல முறையில் கொண்டு செல்வதற்கு நாமும் வாழ்க்கையில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் எடுத்து கூறி அனைவரையும் தவ வழியில் அற வழியில் செலுத்துவதற்கான முனைப்போடு செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் சுவாமிஜி அவர்கள். அதற்கு எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் நமக்கு என்றென்றும் துணை நிற்க வேண்டுவோமாக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIA AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.